வணக்கம் தோழர்களே, வணக்கம் உடன்பிறப்புகளே. எல்லோரையும் உடன்பிறப்பு தோழர்கள் என்று அழைப்பதை காட்டிலும் இந்திய சமூக சூழலில் உடன்பிறப்பு என்று அழைப்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். அந்த உறுதி உங்களையும் பற்ற வேண்டும் என்று இந்த மாலை நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அம்பேத்கர் மூன்று முழக்கங்களை மிக உறுதியாக பேசிக் கொண்டிருந்தார். ஒன்று லிபர்டி, இன்னொன்று ஈக்குவாலிட்டி. இந்த ரெண்டத்தையும் வலியுறுத்தி சொல்கின்ற பொழுது அவர் சொன்னார், ஒருவேளை ஃப்ரெட்டர்னிட்டி இல்லை என்று சொன்னால் லிபர்ட்டிக்கும் ஈக்குவாலிட்டிக்கும் எந்த மரியாதையும் இல்லை என்று சொன்னார். அதைத்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிறோம். அதைத்தான் இன்பம் விடையான் வினை விடைவான் தன் கேளீர் துன்பம் துடை தோன்றும் தூண் என்கின்றோம். இந்தியாவிலே பிறப்பாலே பேதங்கள் கற்பித்து கிழித்தெறிந்த பிறகு தைக்கின்ற ஒற்றை சொல்லாக உடன்பிறப்புத்தான் இருக்க முடியும். நீ வேறு நான் வேறல்ல, அனைவரும் உடன்பிறப்பு என்பது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்த ஒரு ஒப்பற்ற சொற்கொடை. அந்த வகையிலேதான் நான் இங்கே உடன்பிறப்பாக முத்துவேல் ராமமூர்த்தியாக ஏகலைவன் இதழினுடைய இணை ஆசிரியராக உங்கள் முன்னால் இருக்கின்றேன். அண்ணாதுரை அண்ணனுக்கு பெரியார் நினைவு நாளில் கொண்டாடுவது மிக பொருத்தம். அவருடைய பெயர் அண்ணாதுரை, நினைவு நாள். அவர் இறந்த தினம் வரலாற்றிலே மிகவும் ஒரு சிக்னிபிகண்டான டேட். என்ன என்று கேட்டால், டாக்டர் அம்பேத்கர் முதல் முதலில் பள்ளிக்கு சென்ற நாள் அது. தொடக்க பள்ளிக்கு சென்ற நாள் தான் அண்ணன் இதயவேந்தன் அவர்கள் மறைந்த அந்த நாள் அது. எப்படி இந்த அளவிற்கு அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் அவருடைய கதைகள், நம்முடைய தோழர் ஞானசூரியன், தோழர் தாபாலு, தோழர் ரவி கார்த்திகேயன், நம்முடைய எழுத்தாளர் ஐயப்பன், அண்ணி விஜயலட்சுமி, நம்முடைய சாருமதி எல்லாரும் இங்க இருக்கிறார்கள். அவருடைய எழுத்துக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமை என்பது என்னவென்று கேட்டால், என்னுடைய பார்வையில் நான் பார்த்ததிலே ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. அவர் சொல்கிறார், முதலில் ஒரு 15 பைசா தான் அவரை சிறுகதை எழுத வைத்திருக்கிறது. 15 பைசா தான் சிறுகதை எழுத வைத்திருக்கிறது. அவர் எந்த அசரீரிக்காகவும் காத்திருக்கவில்லை. அன்பு சிவமும் அண்ணாதுரையும் ஒரு பொறியாளரை பார்ப்பதற்கு வாடகை சைக்கிள் எடுத்த பொழுது இந்த வாடகை சைக்கிளுக்கு 60 பைசா 45 பைசா தான் கொடுக்க முடிந்தது. மீண்டும் 15 பைசா கொடுக்க முடியவில்லை. இந்த சைக்கிள் வாடகைக்கு விட்டவர் மிக கடுமையாக இவரிடத்திலே பேசுகிறார். அந்த சிக்கலைத்தான் சங்கடம் என்று எழுதுகிறார். முதல் கதையே அவருடைய சங்கடம் தான். இது 1983களிலே இந்த கதை நடைபெறுகிறது.
அவர் ஒன்றை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றார். தீக்காசியினுடைய அந்த சொன்னதை அந்த உயிரிடையிலே அவர் குறிப்பிட்டிருப்பார். அது என்னவென்று கேட்டால், தீக்காசி சொல்கிறார், எனக்கு ஒரு நா வானமாமலை கிடைத்ததை போல உங்களுக்கு பேராசிரியர் கல்யாணி கிடைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய அந்த ஒரு 15 பைசா இல்ல, அந்த கார்டு இப்ப இல்ல, அந்த போஸ்ட் கார்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு 15 அட்டையில் அவர் எழுதி அனுப்புகிறார், எனக்கு நான் வானமாமலை கிடைத்ததை போல உங்களுக்கு பேராசிரியர் ப கல்யாணி கிடைத்திருக்கிறார் என்று அந்த இது சம்பவம் நடக்கிறது. அண்ணன் அவர்கள், இதயவேந்தன் அண்ணன் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலை நான் இன்றைக்கு காலையில் தான் நான் அதை பற்றி சரி புதிதாக பேச வேண்டும் அண்ணனை குறித்து சொல்லிட்டு நிறைய நான் தேடி பார்க்கும்போது முக்கியமான நேர்காணல். அது என்ன என்று கேட்டால், அண்ணனுடைய அம்மா பாக்கியம், அண்ணனுடைய அப்பா பெயர் வந்து பாவாடை. பாக்கியம் அம்மா இறந்து விடுகிறார். அப்ப அவர் இறந்து போன உடனே 80, 81, 83, ரவிகர்த்த என்ன அவங்க எல்லாம் ஒரே பிகாம் செட் அவங்க எல்லாமே. 83 அவர் இறந்து விடுகிறார், பாக்கியம் அம்மா இறந்து விடுகிறார். அப்போ ஒரு கம்பாஷனேட் கிரவுண்ட்லயே வேலைக்கு ட்ரை பண்ணுகிறார். அப்ப போயிட்டு இவர் வந்து அப்ப எம்காம் முடித்து விடுகிறார். முடித்து விட்டு பிகாம் முடித்து விட்டு எம்காம் முடித்து விடுகிறார். அந்த விழுப்புரம் நகராட்சியினுடைய மேலாளர் பத்மநாபன் ஒருவர் இருக்கிறார். வரலாற்றிலே ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எவனெல்லாம் அநியாயம் செய்கிறானோ அவன் பெயரெல்லாம் 40 வயதிற்கு பிறகு கூட குற்றவாளி கூண்டிலே ஏற்றப்படும். பத்மநாபன் என்கின்ற ஒரு மேலாளர் அவர் சொல்லுகிறார், எப்ப அண்ணாதுரை, நீ வேணா பாக்கியம் செஞ்ச அதே வேலை செய்யறியா, அந்த வேக்கண்ட் வேணா இருக்குது, பெருக்கிறியா, பீ வாடுறியா, சாக்கடையா, எம்காம் படிச்ச கிராஜுவேட்ட பேசுறான். என்ன சொல்றாரு, ஐயா அது இல்லைங்க, நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன், என் படிப்புக்கு ஏற்ற வேலை கூட வேணாம், ஆனா எங்க அம்மா செஞ்ச வேலை வேணாம், அதை விட வேற ஏதாச்சும் ஒரு வேலை கொடுங்க. மீண்டும் இவர்கிட்ட அந்த பத்மநாபன் கூப்பிடுறாரு. இப்ப கூட அவர் இல்ல, வேக்கண்ட் அப்படியே இருக்குது, சரி அவன்னா. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, துப்புரவு பணியாளர்களை எல்லாம் மிரட்டி ஒடுக்கி வேலை வாங்குகின்ற மேஸ்திரி வேலை ஒன்று இருக்கிறது, அதை செய்யறியான்னு. அப்பயும் அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இல்ல என்னோட எம்காமுக்கான குவாலிபிகேஷனுக்கான படிப்பு கூட வேலை கூட வேணாம், வேற ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்கன்னு. அப்பொழுதுதான் ஒரு பியூன் வேலை காலியாகிறது. அந்த வேலைகளை சேர்ந்து 6 மாதத்திற்கு பிறகுதான் இளநிலை உதவியாளராக வருகின்றார். சரி, இப்ப நான் தான் கேட்கிறேன், அந்த நகராட்சி நிறுவனம் 100 ஆண்டுகளை கொண்டாடி இருக்கிறது என்றால், அந்த 100வது ஆண்டு விழா, எங்களுடைய அந்த விழுப்புரம் நகராட்சியுடைய 100வது ஆண்டு விழா, அந்த ஆண்டு விழாவின் போதுதான் புத்தக திருவிழா நடைபெறுகிறது. அந்த புத்தக திருவிழாவில தான் அண்ணாதுரையின் பெயரால், விழிப்பா இதயவேந்தனின் பெயரால் ஒரு நினைவு வளைவு வையுங்கள் என்று சொல்கின்றோம். அவருடைய படத்தை அந்த புத்தக திருவிழாவிலே திறங்கள் என்று சொல்கின்றோம்.
கீராவுக்கு செய்ததை நாம் வரவேற்கின்றோம். எழுத்தாளர் கீராவுக்கு செய்ததை நாம் வரவேற்கின்றோம். கீராவுக்கு இருக்கின்ற அதே வெளிச்சம், கீரா ஏற்படுத்திய அதே தாக்கத்தை விட விழிப்பா இதயவேந்தன் தமிழக அறிவு பரப்பில், தமிழகத்தினுடைய இலக்கிய பரப்பில் ஏற்படுத்திய சலனங்கள், அந்த வட்டங்கள் மிக குறைவு. உங்கள் காம்பஸால் விழிப்பா இதயவேந்தன் ஏற்படுத்திய வட்டங்களை அளக்கவே முடியாது. அப்ப 100 ஆண்டு வாழ்ந்த கண்ட நகராட்சிக்கு என்ன பெருமை இருக்க முடியும்? துப்புரவு பணியாளர் பாக்கியத்தின் மகன் ஒரு எழுத்தாளராக அங்க வந்தான், ஒரு மேனேஜராக வந்தார் என்பதுதானே மிகப்பெரிய மரியாதையாக இருக்க முடியும். ஆனாலும் மறுத்து விட்டார்கள். நாங்கள் எழுப்பிய போதெல்லாம் எங்களுக்கு ஒரு மோசமான பதில், மிக கேவலமான பதில் அரசாங்கத்திடமிருந்து இல்ல, சக இலக்கிய படைப்பாளிகளிடமிருந்து. அப்படியெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே வேறு எங்கேயும் புத்தக திருவிழாவிலே ஒரு எழுத்தாளரின் பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரசிடென்ட் கிடையாது, ஒரு முன் உதாரணம் கிடையாது. சரி, if there is no presidentனா make that kind of president in Villupuram. ஆமா, வேற தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் பாக்கியம் இந்த அளவுக்கு வேலை செஞ்சதில்ல, பாக்கியத்தின் மகன் படிச்சதில்ல, பாக்கியத்தின் மகன் எழுதுனதில்ல, பாக்கியத்தின் மகன் இடதுசாரி இயக்கத்துல இயங்கினதில்ல, பாக்கியத்தின் மகன் காவல்துறை தேடுகின்ற அன்றைக்கிருந்த ஆபத்தான தோழர்களை எல்லாம் தனது இல்லத்திலே வைத்திருக்கவில்லை. இவ்வளவு பிரசிடென்ட்டுகளை உருவாக்கக்கூடிய விழிப்பாத இதயவேந்தனுடைய பெயரை ஒரு புத்தக திருவிழாவுக்கு வைப்பதன் மூலமாக பிரசிடென்டாக உருவாக்குவதானே நம்முடைய கடமை. அந்த வகையில் தான் நான் அண்ணன் ரவி கார்த்திகனை எல்லாம் நான் மிகவும் நெஞ்சார நேசிக்கிறேன். இந்த ஆண்டு முதல் வருடம் வந்த பொழுது விழுப்புரத்திலே கிரீன் சிலி அதை ஏற்பாடு செய்து எல்லாரையும் அழைத்து அதை கொண்டாட வைத்தார். நந்தனார் தெரு என்ன பேசுகிறது, அந்த ஸ்கிரிப்ட் பேசுகிற விஷயம் என்ன? நம்முடைய கருப்பு நீலகண்டன் உண்மையிலுமே அற்புதமான ஒரு மிக முக்கியமான வேலையை செய்திருக்கின்றார். அந்த ஸ்கிரிப்ட் பேசுகின்ற விஷயம், இதற்கு பின்னாடியே இருக்கக்கூடிய இந்த இதுல ஒரு முக்கியமான ஒரு தகவல் இருக்கிறது. ராஜ் கௌதமன் ஒரு டெபனேஷனை தருகிறார். இதை படிக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. என்ன டெபனேஷன்? ஆங்கிலத்தில் இருக்கிறது. விழி இதய விழிப்பா இதயவேந்தன் collection of short stories Nandanar Thiru around Dalits. As these stories are modeled on genres of both mass culture and intellectual culture, its Dalit aesthetics somewhat diluted. Moreover, they also make it suited for left culture politics.
இதில் இருக்கக்கூடிய வெகுஜன கதைகளாக இது எழுதப்பட்டிருக்கிறது. இடதுசாரி அந்த வடிவத்தில் எழுதப்பட்டிருப்பதனால் இது தலித் இலக்கியத்திற்குரிய அழகை கொஞ்சம் இழந்திருக்கிறது. ஆனால் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. அவரால் மே போடுகிறார், he may ultimately produce some good Dalit literature. அவரால் எதிர்காலத்தில் சில நல்ல தலித் இலக்கியங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன டெபினேஷன் இது? என்ன டெபினேஷன் இது? ராயப்பேட்டைக்கு நந்தனார் தெரு வந்திருக்கிறது. ராயப்பேட்டைக்கு நந்தனார் தெரு வந்திருக்கிறது. இந்த நந்தனார் தெரு தலித் இலக்கியம் இல்லை என்று சொன்னால், இந்த சிறுகதை தலித் இலக்கியம் இல்லை என்று சொன்னால் வேற எது தலித் இலக்கியம்? என்ன சொல்ல வருகிறீர்கள்? அன்பார்ந்த தோழர்களை, நந்தனார் தெரு படிக்காதவர்களுக்கு இந்த கதையை, இந்த ஜிஸ்டை சொல்ல நான் கடமைப்படுகின்றேன். நான் நந்தனார் தெருவில் எங்கள் ஆயா வீடு இருக்கிறது. எங்க ஆயா வீடு நந்தனார் தெருவில் இருக்கிறது. சக்கிலியர் தெரு என்று சொல்லக்கூடிய அருந்ததியர் தெரு, நந்தனார் தெரு என்பது முழுக்க முழுக்க பறையர்கள் வாழ்கின்ற ஒரு பகுதி. அதுக்கு பக்கத்துல சக்கிலியர் தெரு இருக்குது. நாயக்கன் தெருன்னு பேரு. வெறிநாயக்கன் தெருன்னு சொல்ல மாட்டாங்க, நாயக்கன் தெரு, நாயக்கன் தெருன்னு சொல்லுவாங்க தெருவை. அந்த வழிதான் போகணும். இதுல இருக்கிற பி நீங்க பாத்தீங்கன்னா இரவு நேரங்களில் தான் காலை கடனை கழிப்பார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு முரண்பாடா அழகா சொல்ற மாதிரி இருக்கும். முதல்ல தான் அப்படி சொல்லுவாரு, அதுக்கப்புறம் உள்ள கொண்டுட்டு போயிடுவாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வழி நடுக அந்த கல்லு எப்படி குத்திட்டு இருக்கும், கல்லு வந்து குத்தி பிடுங்கி கொண்டு இருக்கும் என்று எழுதுவாரு. அந்த கல்லுல நடுவுல அவங்க மலம் கழிச்சு வச்சிருப்பாங்க, அங்க கழிச்சு வச்சிருப்பாங்க. இருட்டுல போறவங்க கால்ல பட்டுட்டு வழி பூரா தடை விட்டுட்டு கோரமாக இருக்கும். அந்த முள்ளு செடி, அந்த முள்ளு செடியில கருப்பு கருப்பு எறும்புகள் ஏறிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் அந்த கருப்பு எறும்புகளையும் அந்த முள்ளு செடியையும் நந்தனார் தெரு எங்க ஆயா வீடுங்கிறதுனால நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். சரி, இப்ப அப்படியே உள்ள கொண்டு வருவாங்க. அதை என்ன சொல்ல வராங்க அவங்க? அங்க இருக்கிற அந்த மக்களுடைய பெயர்கள் நொல்லையன், தோளா, சூத்து பெருத்தி, இது போன்ற இந்த மக்களுடைய பெயர்கள்லாம் எவ்வளவு இதா இருக்குது அவங்களுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, புனை பெயருக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? விருப்பப்பட்டு வச்சுக்கிறது புனை பெயர். பெண் நமக்கான டெபினேஷன் என்ன? விருப்பப்பட்டு வச்சிருக்கிறது புனை பெயர். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பேருக்கு பின்னால் ஏதோ ஒரு வரலாறு, ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு சொந்தமான பெயரை விட இந்த பெயர் தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது. இந்த நந்தனார் தெருவில ஒரு கழிவறை. அந்த கழிவறையில பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள், ஆனா ஒரே கழிவறை. நவீன கழிவறைன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. பாத்தீங்கன்னா தண்ணி வராது. ஒரே கழிவறை என்பதனால் மக்கள் கழிஞ்சி வெளியே போயிட்டு உள்ளேயே போக முடியல, அப்படி இருக்கிறது. அங்கு ஒரு தலைவர் இருக்கிறார், ஒரு தலித் தலைவர் இருக்கிறார். அந்த தலித் தலைவர் தான் கூட பார்க்கத்தான்.
கூடப்பாக்கத்தான் என்ற தலித் தலைவர். அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களிடமே, அங்க இருக்கக்கூடிய சேர்மனிடம் செல்வாக்கு பெற்றவர். அவரிடத்துல இந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி வெளியே போக முடியல, கால்காது ஒரு நல்ல டாய்லெட் கட்டி கொடுங்கன்னு. ரொம்ப நாள் கழிச்சு அவர் வந்து இந்த முனிசிபல் டைரக்டர் அழைத்து வருகிறார். சென்னையில இருந்து ஒரு டைரக்டர் அழைத்து வர, இதெல்லாம் அங்கெல்லாம் பாருங்கன்னு சொல்றாங்க. எந்த வேலையும் நடைபெறல, எந்த வேலையும் நடைபெறவில்லை. இந்த இடத்துல எழுதுறதெல்லாம் பாத்தீங்கன்னா, சோத்தையும் அத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் எத்தனை நாள் தான் தின்பது? சோத்தையும் அத்தையும் வைத்து, அத்தனா அந்த இடத்துல மலம்னு அர்த்தம், பீன்னு அர்த்தம். சோத்தையும் மலத்தை அத்தையும் வைத்து எத்தனை நாள் தான் தின்பது? இப்படி எல்லாம் எழுதுகிறார். எழுதிவிட்டு அந்த மார்த்தாண்டன் என்கின்ற ஒரு தலைவர், அவர் அங்கே வாழ்ந்தவர் மார்த்தாண்டன். நம்முடைய தோழர் பாலுக்கு ஞானசூரிக்கெல்லாம் தெரியும், ஒரு நீல துண்டு போட்டுக்கிட்டு மார்த்தாண்டன் அங்கே வாழ்ந்தவர், ஒரு பழக்கடை தலைவர் அவர், மார்த்தாண்டன் இருக்குன்னு வாழ்ந்தவர் அவர். அவர் தான் போயிட்டு இந்த பிரச்சனையை எடுக்கிறாரு. ஏன்னா எங்களுக்கு கழிவறை இல்லை, இந்த பிரச்சனையை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்றாரு. பாக்கணும்னு சொல்லிட்டு யாருமே அதை பார்க்கல. என்ன யாருமே பார்க்கல. ஒரு கட்டத்துல அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் மிகப்பெரிய புரட்சி. விழுப்புரம் நகராட்சியின் முன்பு மலத்தை கொட்டுகிறார்கள், கொட்டி வைக்கிறார்கள். கூடப்பாக்கத்தானுக்கும் அந்த எம்எல்ஏவுக்கும் அந்த தலைவருக்கும் மிகப்பெரிய சங்கடமாகிவிட்டது. கடைசி வரி என்றால் இப்போதுதான் மக்கள் மனதில் நம்பிக்கை துளிர்விட ஆரம்பித்தது. இது நடந்திருக்குதா இல்லையா? விழுப்புரம் நகராட்சியில நடந்தது. இந்த பி வாரியது அண்ணாதுரை அண்ணனுடைய கற்பனையில் வாரியது அல்ல. அப்ப இது எது வந்து அவரை எழுத வைக்கிறது? எது வந்து இதை பதிவு பண்ண வைக்கிறது? அந்த கதைகளுடைய அந்த புத்தகம் எப்படி நந்தனார் தெருவாக தலித் இலக்கியத்திலே வியாபித்து நிற்கிறது? அந்த வகையில்தான் அண்ணனுடைய இந்த பங்களிப்பு என்பது, சிறுகதை பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. அதற்கு அடுத்தது கரியும் சோறும் என்கின்ற ஒரு கதை. வாய்ப்பிருந்தால் மீண்டும் அதை பொறுமையாக படித்து பாருங்கள். கரியும் சோறும் என்ற ஒரு கதை. அண்ணனுடைய அப்பா வந்து மருத்துவர் சமூகத்தை சேர்ந்தவர், பாவாடை. அவருடைய அம்மா பாக்கியம், அவர்கள் வந்து சக்கிலியர்கள் சமூகத்தை, நம்முடைய சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. புறாக்குட்டை என்கின்ற பகுதிக்கு வருகிறார்கள். புறாக்குட்டை என்ற பகுதியிலே வசிக்கிறார்கள். என்ன பேச்சு? பாக்கியம் குடுத்தனக்காரனா கட்டின்னு வந்திருக்கிறா, அவன் கறிகிரி தின்னுவானா, நம்மள மாதிரி கறி கறி தின்னுவானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவரு கறி தின்னுவாரு, அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்புறம் பாக்கியம்மா தான் உழைச்சி அவருக்கும் சேர்த்து சாப்பாடு போட வேண்டியதா இருக்குது. அந்த கறியும் சோறும் ஒரு கிராஃப்ட் உள்ள ஸ்டோரி, ஒரு அற்புதமான ஸ்டோரி அந்த கதை. மாட்டுக்கறி எடுத்துட்டு வரணும். மாட்டுக்கறி எங்க இருந்து வருது? புறா குட்டைக்கு மாட்டுக்கறி எங்க இருந்து வருது? பக்கத்துல இருக்கிற சேவியர் கார்டனில் இருந்து அந்த மாட்டுக்கறியை எடுத்து வருகிறார்கள். எடுத்து வருகிற பொழுது நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த மாதிரி கார்த்திகை மார்கழி மாதத்தில் சேரிகளில் கறியும் சோறையும் ஒன்றாக போட்டு பொங்குவார்கள். அந்த பொங்கும் பொழுது அதை நம்ம விழுங்கும் பொழுது அது தொண்டைக்குள் போய் சுடும். அப்படி ஒரு சம்பவத்தை இந்த கறியும் சோறும் கதையில் அண்ணன் விழிப்பா இதயவேந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில்தான் தோழர் கருப்பு நீலகண்டன் போன்றவர்கள் ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கிறார்கள். நாம் public memory may be short, பொதுமக்களின் ஞாபக சக்தி மிக குறைவாக இருக்கலாம். ஆனால் அந்த தளத்திற்குள் அண்ணன் இதயவேந்தன் போன்றவர்களை, தோழர் இன்குலாப் போன்றவர்களை கொண்டு சென்று நாம் ஒருபொழுதும் ஒரு பெயராக, ஒரு நினைவாக எல்லாம் அவர்களை விட்டுவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய கதைகள் எல்லாம் மேனிபெஸ்டோ. எந்த கதையை நீங்கள் எடுத்தாலும் மிகப்பெரிய மேனிபெஸ்டோவாக இருக்கிறது. அந்த வகையில் தான் தோழர் கருப்பு நீலகண்டன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கதைகளை மீண்டும் நம்முடைய பேராசிரியர் யாழினி முனுசாமி அவர்கள் பேசியதைப் போல கல்லூரிகளிலே பேச வேண்டிய கதை, பல்கலைக்கழகங்களிலே பேச வேண்டிய கதை இது. இன்னொன்று சொல்லுமா, நந்தனார் தெரு நான் இவ்வளவு பேசுகிறேனே, நந்தனார் தெருவினுடைய அந்த மலம் கழிப்பு பிரச்சனையை, அந்த மலம் கழிக்கிற பிரச்சனையை பேசுகிறோமே, இன்றைக்கு வரைக்கும் அந்த பகுதியிலே அந்த பிரச்சனை இருக்கிறது, மாறவே இல்லை. 90 அல்ல உண்மை. நகராட்சி இன்னும் கிட்டே வந்திருக்கிறது. நகராட்சி இன்னமும் கிட்டே, ஏன்னா புதிய நகராட்சி கட்டிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை. பொது இலக்கிய சமூகத்திற்கு என்ன பிரச்சனை? நைட் சாயில் என்று சொல்லுங்கள், நன்றாக இருக்கிறது. டெஃபகேஷன் என்று சொல்லுங்கள், இனிமையாக இருக்கிறது. எக்ஸ்கிரியேட்டா என்று சொல்லுங்கள், யூஃபிமிசமாக இருக்கிறது. மலம் என்று கூட சொல்லுங்கள், நன்றாக இருக்கிறது. இந்த இதயவேந்தன் பி என்று எழுதி, பி என்று எழுதி தமிழ் இலக்கியத்தின் பக்கம் இந்த நியாயத்தை கேட்டிருக்கிறார்ல, அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. அதுதான் பிரச்சனை. கிராஃப்ட் எல்லாம் மிக முக்கியமான கதைகள்லாம் எழுதியிருக்கிற சொல்லுன்னு ஒரு கதை ஒண்ணு இருக்குது. டெலிபோன் பத்தி சொல்லுன்னு ஒரு கதை இருக்குது. ரொம்ப மீன் குழம்புன்னு ஒரு கதை இருக்குது. அதெல்லாம் உச்சகட்டம் மீன் குழம்பு கதையெல்லாம் சொல்லலாம். ஆமாங்க, பல பல இலக்கியவாதிகளுக்கு நல்ல நாக்குகள் கிடைக்கிறது, உபன்யாசகர்கள் கிடைக்கிறார்கள். விஷ்ணுபுரங்கள் என்று அப்படியே பார்த்து அப்படியே கட்டி பிடித்து கதறி தீர்க்கிறார்கள். பெரியாரை தற்கொலைகள் என்று என்னிடத்திலேயே சொல்லியிருக்கிறார். ஜெயமோகன் ஒரு உரையாடலிலே கடுமையாக நான் மோதிவிட்டேன். கருப்பு நீலகண்டனுக்கு என்ன போட்டிருக்கிறார்ல, கயமைத்தனம் சொல்லிட்டுன்னு, ஜெயமோகனின் கயமைத்தனம் போட்டிருக்கிறாருல்ல. அப்ப பாருங்க, ராயப்பேட்டை சிக்னல்ல தான் 3 பேர் டூ வீலர்ல போயிட்டு இருக்கிறாங்க, எந்த போலீஸ்காரும் பிடிக்க முடியல, அவங்கள எந்த கேஸும் போட முடியாது. ராயப்பேட்டை சிக்னல்ல சென்னையில புத்தர் ஓட்டுறாரு, பின்னாடி அம்பேத்கர், அவர் முன்னாடி பெரியார். இப்ப என்னன்னா, ஏங்க பெரியார் வந்து அது எப்படிங்க கோர்ட்ல கைய போடலாம்? இருக்கிறவங்க கோர்ட் என்னங்க ஆகும்? இதே வந்து அம்பேத்கர் பின்னாடி கைய வச்சு அவரு பெரியார் மேல கைய போட்டா அதை ஒத்துப்பாங்களாங்க? அதனாலதான் நாங்க நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம். மேப் தான் தீர்வு இந்தியாவிற்கு. மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் தான் தீர்வு. அட்லஸ் மேப்பு, இந்த மேப் எல்லாம் தீர்வு இல்லை. இவர்கள் தான் மேப். ஏடிஎம் தான் தீர்வு. அம்பேத்கர், தந்தை பெரியார், மார்க்ஸ். அதை தான் கருப்பு நீலகண்டன் அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றார். தோழர்களே, அமுதாவிற்கும் தோழர் நம்முடைய கருப்பு நீலகண்டனுக்கும் விழுப்புரத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக தமிழக அரசு எழுத்தாளர் விழிப்பா இதயவேந்தன் அவர்களுக்கு விழுப்புரத்திலே ஒரு நகராட்சி, பெரிய நகராட்சி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இப்ப கூட நம்ம சொல்றோம், சென்னை பெரும் வெள்ளம், இதை காப்பாற்றியது யார்? துப்புரவு தொழிலாளர்கள், எங்கள் துப்புரவு தொழிலாளர்கள், எங்கள் சக்கிலியர்கள், எங்கள் அருந்ததியர்கள், நாங்கள் தான் வருகிறோம், எங்கள் ஜனங்கள் தான் வருகிறார்கள். தமிழக அரசிற்கு அண்ணன் விழிப்பா இதயவேந்தனின் இந்த புத்தக திருவிழாவிலிருந்து நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். தமிழகம் முழுவதும் நகராட்சிகளில் துப்புரவு பணியாளர்களை ஒப்பந்த முறையில் எடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். நீங்கள் அவர்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை நீங்க கான்ட்ராக்ட் முறையில் இருக்கிறார்கள். அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறோம் பூரா லட்சக்கணக்கில் தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு 20,000 ரூபான்னு கொடுத்துட்டு 20,000 ரூபாய் கான்ட்ராக்ட், ஆனா ஒரு 7,000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான். 10,000 ரூபாய் எடுத்துட்டு போயிருக்கிறான். நீ எதை வேணாலும் பிரைவேடைசைஸ் பண்ணிட்டு போங்க, துப்புரவு பணியாளர்களை எப்படி பிரைவேடைசைஸ் பண்ணுவீங்க? எப்படி பிரைவேடைசைஸ் பண்ணுவீங்க?
அந்த வகையிலே தமிழக அரசிற்கு நாங்கள் மீண்டும் நம்முடைய தமிழக அரசிற்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம். அண்ணன் விழிப்பா இதயவேந்தனின் அவர்களின் பெயரால் விழுப்புரம் நகராட்சியிலே ஒரு மிகப்பெரிய அரங்கம், கூட்டம் அதை நீங்க செய்ய வேண்டும். அதெல்லாம் நம்ம அதுக்குதான் நம்முடைய நாம் அந்த இது போன்ற ஆட்சிகளை நாம் வரிசையில் நின்று பேசி மல்லு கட்டி போராடி உருவாக்குவது என்பது இது போன்ற அடையாளங்களை நிறுவுவதற்கெல்லாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.